بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், குடும்பத்தவர்கள், மறுமை நாள் வரை அந்த நல்வழியை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அந்த அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய நறுமை சகோதரர்களே, நாம் சென்ற வாரத்துக்கு முன்னால் ஷைத்தானுடைய ஊடுருவல்களை பற்றியும் அவைகளை விட்டு நாம் எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது என்பதை சுன்னாவின் ஒளியிலே, அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியிலே நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அந்த தொடரில் இன்னும் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு நினைவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன்.
என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறும் பொழுது, யா அய்யுஹன் நாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். மனிதர்களே, இந்த பூமியிலே அல்லாஹு தஆலா எவை எவற்றை உங்களுக்கு ஹலாலாக்கி வைத்திருக்கிறானோ அவற்றை நீங்கள் உண்ணுங்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீய காரியங்களையும் மானக்கேடான செயல்களையும் தான் அவன் உங்களுக்கு ஏவிக்கொண்டிருக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே கூறுகிறான். என் அருமை சகோதரர்களே, அந்த ஷைத்தானை பொறுத்தவரையில் அவன் ஒரு பகிரங்க விரோதியாக அவன் இருந்து கொண்டிருக்கிறான். ஒரு மூமினுடைய இலக்கு என்ன? ஷைத்தானுடைய இலக்கு என்ன? ஒரு மூமினுடைய இலக்கு, நான் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாளை மறுமையில் நான் வெற்றி பெற வேண்டும், அந்த உன்னதமான நிலையான சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரனாக நான் மாற வேண்டும். ஷைத்தானுடைய லட்சியமும் குறிக்கோளும் என்னவென்றால், ஒவ்வொருவனையும் கொண்டு போய் நரகத்தில் நுழைவிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவர்களாக மாற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரப்படுத்த வேண்டும். என் அருமை சகோதரர்களே, இந்த இரண்டும் இரண்டு பாதைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மூமின் இந்த வாழ்க்கை பயணத்தினுடைய இலக்காக இலட்சியமாக எதை கொண்டிருக்கிறான் என்றால், அந்த ரப்புடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதும் அவனது மகத்தான வெற்றிக்கு சொந்தக்காரனாக மாறுவதும் தான் ஒரு மூமினுடைய இலக்காக இருக்கின்றது. இந்த பயணத்தினுடைய இறுதி இலட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஷைத்தானை பொறுத்தவரையில் அவனது இலக்கும் குறிக்கோளும் லட்சியம் என்னவென்றால், ஒவ்வொருவனையும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளவர்களாக அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்களாக மாற்றி அவர்களில் அவர்களை நரகில் நுழைவிக்க செய்வது. என் அருமை சகோதரர்களே, இந்த ஷைத்தானை விட்டு நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியவர்களாகவே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் முன்மாதிரிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. மறுமை வரை வரக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி அந்த அல் குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதிலே அல்லாஹு தஆலா இம்ரானுடைய மனைவியின் பிரார்த்தனையை பற்றி கூறுகின்ற பொழுது அந்த அம்மையார் வ இன்னி சம்மைதுஹா மரியம வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், தான் பெற்றெடுத்த குழந்தைக்கு மரியம் என்று அந்த தாயார் பெயர் வைக்கின்றார்கள். பெயர் வைத்துவிட்டு அல்லாஹ்விடம் எவ்வாறு பிரார்த்திக்கின்றார்கள்? யா அல்லாஹ், என்னையும் எனது சந்ததியையும் ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு பாதுகாப்பாயாக. அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். என் அருமை சகோதரர்களே, இதில் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி இருக்கின்ற காரணத்தால் தான் அல்லாஹு தஆலா இதை நமக்கு நினைவுபடுத்துகிறான். என் அருமையானவர்களே, அந்த தாய் எதை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தால் ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டும் என்னையும் எனது சந்ததியையும் யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். என் அருமையானவர்களே, இன்று நாம் பார்க்கின்றோம் சில தாய்மார்கள் தங்களுடைய வாய்க்கு வரக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக எல்லாம் தங்கள் குழந்தைகளை திட்டுவதை பார்க்கிறோம். குழந்தை சிறிய ஒரு தவறை செய்து விடுகின்ற பொழுது அந்த குழந்தையை மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டுகின்ற நிலைகளை பார்க்கிறோம். இந்த பெண்கள் எங்கே? இந்த தாய்மார்கள் எங்கே? இங்கே அல்லாஹு தாலா முன்மாதிரி மிக்க ஒரு தாயாக அல் குர்ஆனிலே கூறுகிறானே, இந்த தாயுடைய பிரார்த்தனை எங்கே? என் அருமை சகோதரர்களே, ஒரு தாயாக இருந்தாலும் ஒரு தந்தையாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யக்கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்தார்கள். லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்கள் சொத்து செல்வங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. அல்லாஹு தஆலா பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் உங்கள் பிரார்த்தனை அமைந்து விடும் என்றால் உங்களுடைய நிலை என்ன, உங்களுடைய கதி என்ன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி வைக்கின்றார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் கோபத்தின் காரணமாக கூறிவிட்டாலும் அது அல்லாஹு தஆலா பிரார்த்தனைகளை ஒப்புக்கொள்ளுகின்ற நேரமாக இருந்தால் அதன் மூலமாக நமது குழந்தைகளுடைய எதிர்காலம் சூனியமாகி விடுகின்றது. நமது பிரார்த்தனைகளின் காரணத்தால், நமது பதுவாக்களின் காரணத்தால், நாம் குழந்தைகளுக்கு திட்டக்கூடிய அந்த வார்த்தைகளின் காரணத்தால் யாருடைய எதிர்காலம் சூனியமாகின்றது? அந்த குழந்தைகளுடைய. எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த அல் குர்ஆனுடைய வசனத்தினூடாக எதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான் என்றால் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியை தெளிவுபடுத்துகிறான். இந்த துஆவுடைய சிறப்பை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. மாமின் மௌலூதின் யூலது இல்லா வஷ்ஷைத்தானு யமஸ்ஸுஹு ஹீன யூலத். எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை பிறக்கின்ற பொழுது ஷைத்தானுடைய தீண்டுதலுக்கு ஆளாகாமல் இல்லை. ஆனால் இல்லா மரியம வப்னஹா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதே போன்று அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள்.
இந்த சிறப்பு எதனால் கிடைக்கிறது? அந்த தாயுடைய பிரார்த்தனையின் காரணத்தால். அந்த தாயுடைய பிரார்த்தனையின் காரணத்தால் இவ்வாறான ஒரு சிறப்பை அல்லாஹு தாலா வழங்குகிறான் என்றால், இந்த நமது தாய்மார்கள் இதன் மூலம் பெற வேண்டிய, நமது பெற்றோர்கள் இதன் மூலம் பெற வேண்டிய மிகப்பெரிய முன்மாதிரி என்னவென்றால், நமது குழந்தைகளுக்காக பிரார்த்திக்கின்ற பொழுது, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட்டெல்லாம், தீங்குகளை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடும் பொழுது அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கிறான் என்பதைத்தான் இதனூடாக நாம் விளங்குகிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் உங்களுக்கு கூறியது போன்று ஷைத்தான் நமது வாழ்நாளுடைய ஒவ்வொரு விடயங்களிலும் அவன் நுழைகின்றான், அவனது சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறான் என்பதை நாம் பல ஆதாரங்களின் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அந்த அடிப்படையிலே மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த செய்தியை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? அவர்கள் கூறுகிறார்கள், யார் என்னை கனவிலே கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார். ஃபஇன்னஹு லா யதமஸ்ஸலு பி அஷ்-ஷைத்தான், எனது தோற்றத்திலே ஷைத்தானுக்கு வர முடியாது என்று கூறினார்கள். இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் ஆகும். நாம் சென்ற தொடரிலே இறுதியாக கனவை பற்றி தான் உங்களுக்கு கூறினோம். அதே தொடரில் இந்த ஹதீஸையும் நீங்கள் நினைவிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி வைக்கின்றார்கள், எனது தோற்றத்தில் ஷைத்தானுக்கு வர முடியாது என்று. அப்படி என்று சொன்னால் இதனூடாக நாம் விளங்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், நமது அதிகமானவர்களுள் நமது அதிகமான சகோதரர்கள் என்ன செய்கின்றார்கள்? கனவுகளுக்கு அடிமையாகி கனவுகளில் ஷைத்தான் போடுகின்ற விளையாட்டின் காரணத்தால் ஷிர்கின் பால், பித்அத்தின் பால் செல்லக்கூடிய ஒரு மோசமான நிலைகளை பார்க்கிறோம். கனவின் மூலமாக யாராவது ஒருவர் மரணித்து விட்டார், அவரது குடும்பத்திலே யாராவது ஒருவர் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர் கனவில் வந்து ஏதாவது ஒன்றை கூறிவிட்டார் என்ற காரணத்துக்காக குர்ஆன் சுன்னாவுக்கு எதிரான செயல்களை அரங்கேற்ற முடியாது. ஏன்? அது நிச்சயமாக மார்க்கம் அல்ல. மார்க்கம் என்பது அல் குர்ஆனும் சுன்னாவும் ஆகும். என் அருமையானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தோற்றத்திலே ஷைத்தானுக்கு வர முடியாது என்று கூறினார்கள் என்றால், அந்த அல்லாஹ்வின் தூதரை தவிர வேறு யாருடைய தோற்றத்திலும் அவனுக்கு வர முடியும் என்பதை அந்த ஹதீஸினூடாக தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே நமது உறவுகளில் யாராவது ஒருவர் மரணித்து விட்டார்கள், அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், வேறு உறவினர்களாக இருக்கலாம். அவர்கள் கனவின் மூலம் வந்து சொல்லக்கூடிய செய்திகள் அல்லது அவரை கனவிலே கண்டுவிட்டால் என்ன செய்வார்கள்? ஒரு அசரத்திடம் போய் கேட்கிறார்கள், இவ்வாறு கனவிலே எனது தந்தையை அல்லது எனது எனது தாயை நான் கனவிலே கண்டேன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவர் என்ன செய்கிறார்? அந்த தர்காவுக்கு என்ன செய்யுங்கள், போய் ஒரு கோழியை அறுத்து கொடுங்கள், அல்லது அந்த தர்காவுக்கு ஏதாவது ஒன்றை நேர்ச்சை செய்யுங்கள் என்று கூறுவார் என்றால் இது ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இது மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு விடயமா? நிச்சயமாக அல்ல, நிச்சயமாக அவ்வாறு இல்லை. ஏன்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான ஒன்றை கற்றுத்தரவில்லை. நாம் கனவிலே அவர்களை காணுகிறோமா? அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். இஸ்லாம் எவைகளை கூறியிருக்கிறதோ அவைகளைத்தான் செய்ய முடியுமே தவிர அவைகளுக்கு மாற்றமாக ஷிர்கின் பாலும் பித்அத்தின் பாலும் இட்டுச் செல்லக்கூடிய விடயங்களை நாம் செய்யக்கூடாது. அவர்களே தான் கனவிலே வந்து அந்த தர்காவுக்கு ஒரு நேர்த்தியை செய்யுங்கள், ஒன்றை அறுத்து பலியிடுங்கள் என்று சொன்னாலும் அதை நாம் நிறைவேற்றக்கூடாது. ஏன்? அது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் மாற்றமாக இருக்கின்ற காரணத்தால், அது குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படுகின்ற காரணத்தால் இந்த சட்டத்தை நாம் மிக தெளிவாக இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களை, ஷைத்தான் நுழையக்கூடிய இன்னொரு வாயிலை பாருங்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். அப்படி இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது நபி அவர்களை சந்திப்பதற்காக நபியுடைய மனைவி அங்கு வருகிறார்கள். நபியுடைய மனைவி அங்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களோடு பேசிவிட்டு நபி அவர்களை விட்டு அவர்கள் பிரிந்து செல்வதற்கு, வெளியேறி செல்வதற்கு தயாராகின்றார்கள். அந்த நேரத்திலே ஃபமர்ர ரஜுலானி மினல் அன்சார், இரண்டு அன்சாரி தோழர்கள், மதீனாவை சேர்ந்த இரண்டு தோழர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஃபலம்மா ராயன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ரா, அவர்கள் அந்த இருவரும் நபியை பார்த்த நேரத்தில் அவர்கள் விரைந்து செல்கிறார்கள், விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், கொஞ்சம் அமைதியாக இருங்கள். இன்னஹா சஃபியத்து பின்து ஹுயை, இந்த என்னோடு இருக்கக்கூடிய இந்த பெண்ணை பொறுத்தவரையில் இவர்கள் சஃபியா பின்து ஹுயை என்று சொல்லி கூறுகிறார்கள். என் அருமையானவர்களே, இந்த நேரத்திலே அந்த இரண்டு தோழர்களும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தியவர்களாக, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்று வியப்போடு கேட்கிறார்கள். நீங்கள் ஏன் இவ்வாறு கூற வேண்டும்? அவர்கள் ஆச்சரியப்பட்டவர்களாக சுபஹானல்லாஹ் என்று கூறுகிறார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத் தம் வ இன்னி ஹஷீது அன் யக்திஃப ஃபீ குலூபிக்கும் சூஅன் அவ் கால ஷைஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஷைத்தான் இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். மனிதனுடைய இரத்த நாளங்களில் எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். உங்களுடைய உள்ளங்களில் ஏதாவது ஒரு தீய எண்ணத்தை ஷைத்தான் விதைத்து விடுவானோ என்று நான் பயப்பட்டேன் என்று கூறினார்கள். என் அருமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை புகட்டக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைய சமூகம் அன்றைய சஹாபிய சமூகம், அன்றைய நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதரை பற்றி எப்படி நினைத்திருந்தார்கள், எப்படியான ஒரு எண்ணம் இருந்தது? அவர்கள் தங்களை தங்கள் உயிரை விட அந்த தூதரை நேசித்தார்கள். தங்களுடைய உயிரை விட அந்த தூதரின் மீது நேசம் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக மிகப்பெரிய மதிப்பை வைத்திருந்தார்கள். அந்த நிலையிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வின் பொழுது இப்படியான ஒன்றை அவர்களுக்கு கூறுவதற்கு மறக்கவில்லை என்றால் இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? ஷைத்தான் தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவான், உள்ளங்களில் தவறான சிந்தனைகளை ஏற்படுத்துவான். அந்த சிந்தனைகள் களையப்பட வேண்டும். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவரை பார்த்து கூறுகிறார்கள், இது எனது மனைவி, எனது மனைவியோடு தான் நான் பேசிக் கொண்டிருந்தேன் என்று கூறுகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, நாம் இங்கே சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அதை ஏன் தெளிவுபடுத்தினார்கள்? அவர்கள் சொல்கிறார்கள், ஷைத்தான் உங்களுடைய உள்ளங்களில் ஏதாவது ஒரு தவறான எண்ணத்தை போட்டுவிடக் கூடாது. கொஞ்சம் தூரம் சென்றதன் பிறகு நபி அவர்கள் யாரோடு கதைத்துக் கொண்டிருந்தார்கள்? அந்த பெண் யாராக இருக்கும்? அந்த பெண் நபியுடைய மனைவி போன்று தெரியவில்லை. இப்படியான சந்தேகங்களை எல்லாம் ஷைத்தான் உங்களுடைய எண்ணங்களில் உள்ளங்களில் ஏற்படுத்துவான். அதனால் நபி அவர்கள் உடனே அதை தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால், என் அருமையானவர்களே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை. அதே போன்று இதிலே மற்றொரு நிலை இருக்கிறது. அது என்ன? நாம் சில நேரங்களில் என்ன செய்கிறோம்? பலரை பற்றி சந்தேகமாக நினைக்கிறோம். நல்ல மனிதர்கள் நல்லவராக நல்லவர்களாக இருக்கின்றார்கள். அந்த நல்ல மனிதர்களை பற்றி தவறான எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்கிறோம். என் அருமையானவர்களே, இது ஒரு மிக மோசமான நிலையாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இய்யாக்கும் வவ்வன் ஃபஇன்னல் வன்ன அக்ஸபுல் ஹதீஸ். எண்ணங்களையும் சந்தேகங்களையும் நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், அதுதான் மிகப்பெரிய பொய் என்று சொன்னார்கள். சந்தேகிப்பதும் ஊகிப்பதும் தான் மிகப்பெரிய பொய் என்று சொன்னார்கள். இன்றைய சமூகத்தில் பலர் பிளவுபட்டிருக்கிறார்கள் என்றால், சகோதர முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படுகின்றது என்றால், இரத்த உறவுகளுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படுகிறது என்றால், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவு வருகின்றது என்றால், இவைகளுக்கெல்லாம் இது மிகப்பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், அவர் ஏன் அங்கு இப்படி போயிருப்பார், ஏன் அவர் இந்த நேரத்தில் அங்கு சென்றிருப்பார், இப்படியான ஊகங்களின் ஊடாக பல தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு சமூகம் பிரிந்திருப்பதை பார்க்கிறோம். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறும் பொழுது, இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்லா, நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் உங்களுக்கு மத்தியில் பகைமையையும் விரோதத்தையும் ஏற்படுத்துவதற்கு தான் விரும்புகிறான். இதுதான் ஷைத்தானுடைய விருப்பம். இந்த விருப்பத்துக்கு நாம் அடிமையாகிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நிலைமை என்னவென்றால், உறவுகள் எல்லாம் மோசமாகிக் கொண்டிருக்கிறது, உறவுகள் எல்லாம் சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த உறவுகள் மோசமடைகின்றன? ஏன் இந்த உறவுகள் சீர்கெட்டு போகின்றன? இரண்டு முஸ்லிம் சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு மோசமாகின்றது. உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய, இரத்த உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலைகள் இப்படி மோசமடைகின்றன.
இதற்கெல்லாம் காரணம் இந்த ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு படிப்பினை தருகிறது. என்ன? ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய தவறான எண்ணங்கள், மோசமான எண்ணங்கள், சந்தேகங்கள், இதுதான் அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, இதற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது, இதற்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது. இவைகளை விட்டு நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் யாரை பற்றியாவது நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறதா, யாரை பற்றியாவது தவறாக சொல்லப்படுகிறதா, உடனடியாக அவரை அணுக வேண்டும். அணுகி, நீங்கள் இப்படி செய்தீர்களா அல்லது நீங்கள் இப்படி நடந்து கொண்டீர்களா, உடனே அவரை சந்தித்து பேசி அதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்று சமூகத்தின் நிலை என்ன, அதை நேரடியாக அவரோடு பேசுவதில்லை, மற்ற அனைவரோடும் பேசுவது, மற்ற அனைவரோடும் பேசுவது, மற்ற அனைவரோடும் பேசி இன்னும் என்ன நடக்கின்றது, அது புறமாக மாறுகிறது. புறமாக மாறுகின்ற பொழுது அங்கு இன்னொரு பெரும் பாவம் அரங்கேற்றப்படுகிறது. இப்படி என்ன நடக்கின்றது என்று சொன்னால் உறவுகள் நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டிருக்கின்றன. என் அருமையானவர்களே, யாரை பற்றியாவது யாராவது வந்து சந்தேகமாக கூறுவார் என்றால் நேரடியாக அவரை அணுக வேண்டும். அணுகி அவரிடம் அதை பற்றி விசாரிக்க வேண்டும், அதை பற்றி அவரிடம் கேட்க வேண்டும், கேட்டு நமது உறவுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படியான ஊகங்கள், சந்தேகங்கள் இவைகள் அனைத்தும் ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடியவைகள். நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறது. கணவன் மனைவியாக இருக்கலாம், அவர்களுக்கு மத்தியில் பிரிவை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் முயல்வான், அவர்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் முயல்வான், முரண்பாடுகளை ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் முயல்வான். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளை பேசி, கணவன் மனைவி இருவரும் அதை பேசி அதை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், அதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் விரும்புவதெல்லாம் பகைமையையும் விரோதத்தையும் ஏற்படுத்துவதைத்தான் ஷைத்தான் விரும்பிக் கொண்டிருக்கிறான். நமது சமூகத்தை நாம் எடுத்து பார்த்தால் பல கூறுகளாக பிரிந்து கிடக்கின்றோம். நமது சமூகத்தை எடுத்து பாருங்கள், பல கூறுகளாக பிரிந்து ஒருவரை ஒருவர் விமர்சிப்பதும் ஏசுவதும், இப்படி ஒருவரை ஒருவர் கண்டால் சலாம் சொல்லாமல் இருப்பதும் பல நிலைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது இஸ்லாமிய சமூகமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி நானூறு நூற்றாண்டுகள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு உருவாக்கிய சமூகம் இப்படி இருந்ததா? எப்படியான ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள்? அது எப்படிப்பட்ட சகோதரத்துவ வாஞ்சியுடைய ஒரு சமூகமாக இருந்தது? என் அருமையான சகோதரர்களே, அந்த சகோதரத்துவம் நமக்கு மத்தியிலே வர வேண்டும், அந்த புரிந்துணர்வு நமக்கு மத்தியில் வர வேண்டும், அந்த ஒற்றுமை நமக்கு மத்தியிலே வர வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திலே வளர்த்தார்கள். அடுத்ததாக என் அருமை சகோதரர்களே, ஷைத்தான் நுழையக்கூடிய மற்றும் ஒரு வாயிலை பாருங்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், அல் முஃமினுல் கவியு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் ஸஈஃப். சக்தி மிக்க, பலமிக்க, பலம் வாய்ந்த மூமினை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியவனாக இருக்கிறான் பலவீனமான மூமினை விட.
வஃபீ குல்லின் கைர், அந்த இருவரிலும் நன்மை இருக்கிறது. பலமிக்க மூமினிலும் நன்மை இருக்கிறது, பலவீனமான மூமினிலும் நன்மை இருக்கிறது. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ, எதிலே உங்களுக்கு பயன் இருக்கிறதோ அந்த விடயங்களை நீங்கள் பேரார் பேரார்வம் கொண்டவர்களாக அவைகளை செய்யுங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். வலா தஅஜஸ், இயலாமையால் குந்தி விடாதீர்கள், இயலாமையிலே நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். வைன் அஸாபக ஷைஉன், உங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை வரும் என்றால் ஃபலா தகுல், நீங்கள் கூறாதீர்கள், லவ் அன்னி ஃபஅல்து கான கதா வ கதா, நான் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்காதே, நான் இப்படி செய்திருந்தால் இது ஆகியிருக்காதே, இப்படி நீங்கள் கூறாதீர்கள். வலாக்கின் குல் கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல், இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் நாடியதை தான் செய்வான் என்று கூறுங்கள். ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அமல ஷைத்தான், நீங்கள் இவ்வாறு நடந்தால், இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்காது என்று கூறுவீர்கள் என்றால் அது ஷைத்தானுக்கு வாயில் திறந்து கொடுக்கப்படுகின்றது. அங்கு யாருக்கு வாயில் திறக்கப்படுகிறது தெரியுமா? ஷைத்தானுக்கு. என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கதிரை நாம் நம்புகிறோம். ஈமானிலே இறுதியான அம்சம், ஆறாவது அம்சம் என்ன? நன்மை தீமைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்ற நம்பிக்கையை நாம் கொண்டிருக்கிறோம். என் அருமையானவர்களே, இந்த நம்பிக்கை எந்த அளவு உறுதியாக நமது உள்ளங்களில் இருக்கிறது, எந்த அளவு உறுதியாக திகழ்கிறது? நமக்கு ஒரு சோதனை, ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் வரும் பொழுது நம்மில் எத்தனை பேர்கள் இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் நாடியதைத்தான் செய்வான் என்று எத்தனை நாவுகள் மொழிகின்றன, எத்தனை நாவுகள் சொல்கின்றன. அதிகமானவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தான் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்தையும் வெறுப்பையும் பெற்றுத் தரக்கூடிய வார்த்தைகளை தான் சொல்கிறார்கள். அவர்களுடைய கதிருடைய நம்பிக்கை அங்கு இல்லாமலாகி விடுகிறது. எந்த இடத்தில் அந்த நம்பிக்கை தேவையோ அங்கு அந்த நம்பிக்கை வருவதில்லை. எந்த இடத்தில் இந்த கதிரிலே உறுதியாக நிலையாக இருக்க வேண்டுமோ அங்கு அந்த நம்பிக்கை வருவதில்லை. இதில் ஏதாவது பயன் இருக்கிறதா? இந்த நம்பிக்கையில் ஏதாவது பயன் இருக்கிறதா? எந்த இடத்தில் அந்த நம்பிக்கை ஆழமாக வர வேண்டுமோ அங்கு அந்த நம்பிக்கை வர வேண்டும். ஒரு சோதனை வருகிறது, ஒரு கஷ்டம் வருகிறது, ஒரு பிரச்சனை வருகிறது, அந்த நேரத்தில் தான் அந்த நாவுகள் மொழிய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் விரும்பியதைத்தான் செய்வான் என்று அங்கு கூற வேண்டும். சாதாரண நிலையில் அல்ல, சோதனையின் பொழுது, கஷ்டத்தின் பொழுது அந்த நாவுகள் சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்காதே, இப்படியான வார்த்தைகளை நாம் பேச ஆரம்பிப்போம் என்றால் ஷைத்தானுக்கு அங்கு ஒரு வாயில் திறக்கப்படுகிறது. அந்த வாயிலூடாக ஷைத்தான் நுழைந்து என்ன செய்கிறான்? ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி அரங்கேற்றுகிறான். என் அருமையானவர்களே, கதருடைய நம்பிக்கையிலே ஒரு ஆட்டத்தை ஏற்படுத்துகிறான். என் அருமையானவர்களே, இதிலே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் கதருடைய நம்பிக்கையிலே உறுதியானவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை முழுமையாக பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த ரப்புல் ஆலமீனை பொறுத்தவரையில் அவன் யார்? அவன் கூறுகிறான், இன்னல்லாஹ லா யழ்லிமு மிஸ்கால தர்ரா, அவன் கடுகளவும் அநியாயம் செய்யக்கூடியவன் அல்ல, கடுகளவும் அவன் அநியாயம் செய்ய போவதில்லை. வமா ரப்புக பிதல்லாமில் லில் அபீத், உங்கள் ரப் அடியார்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவன் அல்ல என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நீதியானவன், நீதியாக தீர்ப்பளிக்கக்கூடியவன், அஹ்கமுல் ஹாக்கிமீன், அவனது தீர்ப்பு நீதியானதாகும். எனவே நறுமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை ஓதுவார்கள். கஷ்டத்தின் பொழுது, சிரமத்தின் பொழுது ஓத வேண்டிய ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அதை ஒவ்வொருவரும் மனநமிட வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். அந்த துஆவிலே சொல்கிறார்கள், அதுதும் ஃபிய கலாஉக் என்று சொல்கிறார்கள். அதுலுன் ஃபிய கலாஉக், உனது தீர்ப்பை பொறுத்தவரையில் அது என் விஷயத்தில் நீதமானதாக இருக்கிறது என்று நபி அவர்கள் அந்த துஆவிலே ஓதுகிறார்கள். அது ஒரு நீண்ட துஆ, அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு துஆ. அதிலே சொல்கிறார்கள், அதுலுன் ஃபிய கலாஉக், உனது தீர்ப்பை பொறுத்தவரையில் அது என் விஷயத்தில் நீதியாகத்தான் இருக்கிறது. எனவே நறுமையானவர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏதாவது ஒரு சோதனையை, துன்பத்தை ஏற்படுத்தினால் அது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹு தஆலா அதன் மூலமாக நமக்கு ஒரு நன்மையை தான் வைத்திருக்கிறான், நமக்கு ஒரு நலவை தான் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய கதிரை பொருந்திக் கொள்ளக்கூடிய உள்ளமாக நமது உள்ளங்கள் மாற வேண்டும். நபிமார்கள் சந்தித்த சோதனைகள், நபிமார்கள் சந்தித்த சவால்கள் இந்த உலகத்தில், இந்த பூமியில் யாருமே சந்திக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்தால் அபுத்தர் என்று அழைக்கப்பட்டார்கள், அபுத்தர் என்று இழிந்துரைக்கப்படுகிறார்கள். அபுத்தர் என்றால் ஆண் சந்ததி அற்றவர். இந்த வார்த்தை, இந்த ஏளனம் யாருக்கு வருகிறது? மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய அந்த தூதர், முழு உலகத்துக்கே இறை தூதராக அனுப்பப்படுகிறார். அப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷியர்களால், அந்த எதிரிகளால் அபுத்தர் என்று, ஆண் சந்ததி அற்றவர் என்று இழிந்துரைக்கப்படுகிறார்கள். எதனால் அது வருகிறது? அல்லாஹு தாலா அவருக்கு வழங்கிய குழந்தைகளை எல்லாம் சிறுபிராயத்திலே அவைகளை மீள பெற்றுக் கொள்கிறான். அல்லாஹ்வுக்கு அதற்கு அதிகாரம் இருக்கிறது, அவனுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை, அல்லாஹ்வுடைய உரிமையை சரியான முறையிலே அல்லாஹ்வின் தூதர் விளங்கினார்கள். அதை முழுமையாக பொருந்திக் கொண்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள், அதில் பொறுமையாக இருந்தார்கள். எனவே அல்லாஹு தாலா கூறுகிறான், இன்னா அத்தைனாக்கல் கௌசர், நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை வழங்கினோம். நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பு அந்த தூதருக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பொருந்திக் கொள்கிறார்கள். எனவே நறுமையானவர்களே, இப்படி நாம் ஷைத்தானுக்கு வாயலை திறந்து கொடுக்க கூடாது. எந்த விஷயத்தில் என்றால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கதருடைய விஷயத்தில் என்பதை கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லி வலக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு அல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையிலே அல் குர்ஆன் நெடுகிலும் இந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை பற்றி நமக்கு எச்சரிக்கின்றான் என்றால், அவனது சூழ்ச்சிகளை பற்றி நமக்கு கூறுகிறான் என்றால், அது உண்மையிலே மிக மோசமான ஒரு சூழ்ச்சியாகவும் ஒவ்வொரு மனிதனும் அதை விட்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவைகளை அல் குர்ஆன் நெடுகிலும் கூறிக்கொண்டிருக்கிறான். எனவே அவனது சூழ்ச்சிகளை விட்டு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல் குர்ஆனும் சுன்னாவும் அவனது சூழ்ச்சிகளை விட்டு எவ்வாறு பாதுகாப்பு தேடுவதற்குரிய வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறதோ அந்த வழிகளை நாம் கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் அவனது சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பை தேட வேண்டும். இந்த தொடரில் இன்னும் பல ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் இருக்கின்றன. அவைகளை வரக்கூடிய வாரங்களில் உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம் என்று கூறி எனது இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன். அலா வசல்லு வசல்லிமு அலா நபியிக்கும் கமா அமரக்கும் ரப்புக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم احفظ الإسلام والمسلمين. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر المجاهدين المتحدين في كل مكان. اللهم احفظ المسلمين في فلسطين. اللهم احفظ المسلمين في غزة. اللهم احفظ المسلمين في كل مكان. بارك الله بارك الله لي ولكم بالآيات والذكر الحكيم واستغفروه إنه هو الغفور الرحيم.